Piriyadha varam vendum.
நீ தான் அந்த பிள்ளை இத்தனை வருஷமா லவ் பண்ணியாலா? அப்ப ஏன் ஐஸை கல்யாணம் பண்ணணும்னு சொல்லும்போது நீ ஒன்றும் சொல்லலை? ரகு.
அனு.
நான் காலையில பேசியேன்.
அனுமா.
ஓகே.
அனுமா, இங்க பாரு. அனு, என்னம்மா?
என்னால யாருக்குமே நிம்மதி இல்லை. எங்க அம்மாவுக்கு என்னால கஷ்டம், உங்க வீட்டில் உள்ளவங்களுக்கு என்னால கஷ்டம். உங்களை விட நாங்க வசதி கம்மி, அதனாலதான் உங்க அம்மாக்கெல்லாம் என்னை பிடிக்கலன்னு நினைச்சேன். ஆனா ஐசு உங்களுக்கு கல்யாணம் பண்ண ஆசைப்பட்டிருப்பான்னு எனக்கு தெரியாது. நான் அன்னைக்கு எனக்கு பூ வைக்க வந்தவங்களே கல்யாணம் பண்ணியிருந்தா யாருக்கும் எந்த கஷ்டமும் இருந்திருக்காது.
அனு, வாய உடைச்சிருவேன் பாத்துக்க. சும்மா அவனை கல்யாணம் பண்ண போறேன், இவனை கல்யாணம் பண்ண போறேன். அவனை கல்யாணம் பண்ணா நிம்மதியா இருந்துருவியா? இங்க பாரு அனு, முதல்ல இப்படி அழியத நிறுத்து. அனு,
உங்களை பார்த்தாலே பயமா இருக்கு.
உன் மார்போடு சாய வந்த மயக்கம் போதும், என் மனதோடு சேர்த்து வைத்த வலிகள் தீரும்.
அனு.
உன் காதல் ஒன்றை தவிர என் கையில் ஒன்றும் இல்லை, அதை தாண்டி ஒன்றுமே இல்லை. அன்பே அன்பே, நீ இல்லை என்றால் என்னாவேன்?
ஓ நெருப்போடு வெந்தே மண்ணாவே.
பாரு, சாரிம்மா அனு, இங்க பாரு, நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணுமே இல்லைம்மா. எனக்கு எங்க ஐசுவை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு வீட்டில் எல்லாரும் ஆசைப்பட்டவ, அதை தானே அக்கா சொன்னா.
ஐசு பாவம் தானே, அந்த பிள்ளை உங்களை கல்யாணம் பண்றதுக்கு எவ்வளவு ஆசையா இருந்திருப்பா. நான் மட்டும் உங்களுக்கு சரின்னு சொல்லலைன்னா நீங்க அவளை கல்யாணம் பண்ணிருப்பீ, அவளை சந்தோஷமா இருந்திருப்பா. எல்லாமே என்னால தானே.
ஐஸை எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு வீட்டில் தாம்மா ஆசைப்பட்டவ. எனக்கோ ஐஸுக்கோ அப்படி எந்த எண்ணமும் இல்லை. வீட்டில் எல்லாரும் ஐஸை கல்யாணம் பண்ணணும்னு சொன்னதுல இருந்து ஐஸும் நானும் பேசுறது கூட கிடையாது. இப்பெல்லாம் நான் வீட்டுக்கு வந்தா கூட அவ இருக்க மாட்டா, எலும்பி போயிருவா. அப்படி இருக்கும்போது அவளுக்கு எப்படிம்மா என்ன பிடிக்கும்?
உண்மையிலே ஐசு உங்களை கல்யாணம் பண்ண ஆசைப்படலாம்?
இல்லம்மா, நீ தேவையில்லாம மனசு போட்டு குழப்பாத. என்னம்மா என்ன அழுதுகிட்டே இருக்கா? அனுமா, என்ன என் மேல நம்பிக்கை வரலையா? ஓய், இங்க பாரு, எங்க வீட்டில் பேசுறது உங்க வீட்டில் பேசுறதெல்லாம் பார்த்து பயப்படக்கூடாது. கல்யாணம் முடியது வரைக்கும் ஆளாளுக்கு ஒன்று ஒன்று சொல்லதான் செய்வாவ. அதுக்கப்புறம் நம்மளை யாரும் கண்டுக்கிட கூட மாட்டாவ. நம்ம பாட்டுக்கு ஜாலியாக சுத்த வேண்டியதான். ஒரே வீட்டில் ஒரே ரூம்ல எப்போ நீ என் கூடயே இருப்பா. என்ன
ஆ
கொஞ்சம் சிரிக்கலாம்ல?
ம்
சரி. இதுதான் என் அனு. இப்போ அந்த முகம் எவ்வளோ அழகா இருக்கு. எப்பவுமே உன் ஃபேஸ் இப்படிதான் இருக்கணும்.
ம் இனி நான் போட்டா?
ம், இப்படி மொட்டையா போறேன்னா என்ன அர்த்தம்? ஏதாவது சொல்லிட்டு போ.
ஆ
மாமா அத்தான்.
அதில் எனக்கு வராது.
சரி, நம்ம ஸ்டெல்லா மாதிரி ஏங்கனியாவது சொல்லுடே.
ஆ போங்க.
போங்க இல்லைங்க, ஏங்க
நான் போறேன்.
ஏங்க ஏதாவது சொல்லிட்டு போங்க.
சத்தம் போடாதீங்க.
சரிங்க, நீங்க கொஞ்சம் வாங்க. நாளைக்கு ட்ரெஸ் எடுக்க போனோம்லாங்க, எப்போ வருவீங்க?
இன்னைக்கு எங்கள் முத்துமாரி கோயிலுக்கு மாலை போடியான், அதனால கொஞ்சம் லேட்டாக தான் வருவோம்.
என்ன லூசு, வருவீங்க தானே?
ஆமாம் வருவோம். ஸ்டெல்லா சொன்னா அதையும் முத போட்டு அதுக்கப்புறம் நம்ம போவோம் அப்படி சொன்னான்.
என்னம்மா, உனக்காக தான் நான் ஃபுல் டே லீவ் போட்டிருக்கேன்.
நீங்கள் உங்களுக்கு பார்த்துட்டே இருங்க, நாங்கள் அதுக்குள்ளே வந்துடுவோம்.
சரி, அவங்கெல்லாம் போட்டு நானும் கொஞ்ச நேரம் தூங்குறேன். நீங்கள் வீட்டில் இருந்து கிளம்புறதுக்கும் 10 நிமிஷத்துக்கு முன்ன சொல்லு, நானும் ரெடியாகி வாரேன்.
ஏன் நீங்கள் அதைய கூட போய் முத எடுங்க.
வேண்டாம், போர் அடிக்கும். நீ வந்தால் அப்படியே ஒன்றா பார்த்துட்டே இருக்கலான்னு பார்த்தேன்.
சரி நான் போகிறேன்.
வீட்டில் இருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி சொல்லு என்னம்மா.
ஆ நீங்கள் பார்த்து போங்க, நான் போகிறேன்.
அனுமா, பாய், good night.
Good night இல்லை, குட் மார்னிங்.
பாரு.
போகிறேன். ஏங்க இப்படியா கூடணும்? பார்த்தாலே சிரிப்பா வருது.
திருமுடிதாங்கி ஒரு மனதாய் குருவினதே வந்தோ இருவினை தீர்க்கும் எவனையும் வெல்லும் திருவடியை
கார்த்திகை மாதம் வார்த்தையில் வந்து நேர்த்தியாகவே விருதம் இருந்து விருதம் இருந்து விருதம் இருந்து பார்த்த சாரதியில் மைந்தனே உன்னை பார்க்க வேண்டியே தவம் இருந்து சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமி.
சுவாமியே, ஹரிஹரசுதனே, தர்மசாஸ்தாவே, மகாகணபதி பகவானே, மாதாபிதா குரு தெய்வங்களே, காத்துரட்சிக்கணும் முன்னே பகவானே, சுவாமியே சுவாமியே சுவாமியே. ஓம் ஸ்ரீ ஹரிஹரசுதன் ஆனந்த சித்தன் ஐயப்பா சுவாமியே சரணமையப்போ.
ஏங்க ஏங்க ஏங்க, ஒன்று கேட்கணும், கொஞ்சம் வாங்கலாம்.
ஸ்டெல்லா இங்க வா.
ஆ.
முத்து மாதிரி மாலை போட்டிருக்காம்ல, சும்மா சும்மா பெட்ரூம்க்குலாம் வரக்கூடாது. எதுனாலும் இங்கே நின்று பேசு.
ஆ. ஏங்க உங்க மாலையை காட்டுங்க பாப்போம்.
ஸ்டெல்லா, அப்படிலாம் பார்க்கக்கூடாது.
மாலை தானேங்க?
ஆமாம், அப்படிலாம் பார்க்கக்கூடாது. ஸ்டெல்லா.
ஆ.
ஒரு 2 நாளைக்கு உங்கள் வீட்டுக்கு போயிட்டு வரியா?
ஏங்க?
நான் மாலை போட்டிருக்கோம்ல, ரொம்ப வீட்டுக்கு வர மாட்டேன். கோயிலுக்கு அங்கங்கன்னு போவேன். நீ ஒத்தையில தானே இருப்பா, அங்கே போய் 2 நாள் இருந்துட்டு வா.
வேண்டாங்க, நான் இங்கே இருக்கேன்.
போயிட்டு வா ஸ்டெல்லா. உங்கள் அக்கா வந்திருக்காவல்ல, இன்னைக்கு ட்ரெஸ் எடுத்துட்டு அப்படியே அங்கேயே இரு.
ஆ.
ஸ்டெல்லா, இப்போ உங்கள் வீட்டில் கொண்டு விடட்டா? அவிய கூட போ.
நீங்கள்?
நான் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு அப்புறமா வாரேன்.
வேண்டாம், உங்கள் கூட வாரேன். வேற நீங்கள் வர மாட்டியே.
வருவேன் ஸ்டெல்லா. இங்கே இருக்கிறது ஒரு மாதிரியே இருக்கும். அங்கே போனால் உங்கள் அம்மா அப்பா நீ எல்லார்ட்டையும் பேசிகிட்டு இருப்பல்லாம். போ, போய் ரெடி ஆகு.
அனு அம்மா உங்கள் கூட தான் அனுபவ விடுவேன்னு சொன்னாவ. இப்போ போனால் விடுவாவ்ளா?
நான் அத்தட்டை கேட்கேன், போயிட்டு வாங்க சரியா?
எங்க ஃபோன் அடித்தா பேசுவீங்களா?
எப்போனாலும் ஃபோன் பண்ணு.
ஆ. அத்தா அத்தா
கதவு திறந்துதான் இருக்கு, உள்ளவா.
அத்தா, உங்ககிட்ட ஒன்று கேட்கணும்.
ஏய் தள்ளி நில்லு.
அத்தா ரகசியம்.
அங்க நின்னு சொல்லு கேட்கும்.
சரி அத்தா, உங்களுக்கு என்ன பிடிக்குமா?
ஏன் காலேஜ் கூட்டிட்டு போகணுமா?
பிடிக்குமா பிடிக்காதா?
ம், பிடிக்கும்.
பிடிக்குமா? அப்ப என்ன கல்யாணம் பண்ண ஆசைப்படுறீங்களா?
அத்தான் சொல்லுங்க.
அடிச்சு மூச்ச பேத்துருவோம் பத்துக்க. போ ரூமை விட்டு வெளியே. படிக்கிற வேலையை மட்டும் பாரு. தேவையில்லாத ஆசையெல்லாம் மனசுல வளர்த்துட்டு தெரியாத.
அட கிறுக்கு மெண்டலத்தான், உங்களை கல்யாணம் பண்ணதுக்கு எனக்கு ஒன்றும் ஆசை கிடையாது. வெளியே நம்ம அத்தையும் பெரியம்மாவும் நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு பிளான் போடியவ. என்கிட்ட வந்து பெரியம்மா கார்த்திக் உனக்கு பிடிக்குமான்னு கேட்டாவ. நான் பிடிக்கும்னு சொல்லிட்டேன்.
பிடிக்கும் சொன்னியா?
ஆமா, அத்தானை கல்யாணம் பண்ணிக்கிட்டியான்னு கேட்டாவ. அதுக்கு ஒன்றும் சரின்னு சொல்லிட்டேன். சும்மா தான் சரின்னு சொல்லியிருக்கேன். உடனே நீங்க தேவையில்லாம மனசுல ஆசை வளர்த்துட்டு தெரியாங்க.
ஏய்
அத்தா சொல்லிது கேளுங்க. என்கிட்ட கேட்ட மாதிரி உங்ககிட்டயும் கேட்க வருவாவ. அப்ப நீங்க என்ன பிடிக்காதுன்னு சொல்லுங்கண்ணா.
ஏன் உனக்கு பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு சொல்ல வேண்டியதுதானே? எதுக்கு அங்க பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு இங்க வந்து பிடிக்கலன்னு சொல்ல சொல்லியா?
அத்தா அவியட்டே சொல்லியிருப்பேன். ஆனா ஏன் பிடிக்கல, எதுக்கு பிடிக்கல, வேற யாரையும் பிடிச்சிருக்கானே நிறைய கேள்வி கேட்பாவ. அதான் நான் உங்களை பிடிக்குன்னு சொல்லிட்டேன். இதே மாதிரி உங்ககிட்டயும் வந்து கேட்பாவ. அப்ப நீங்க மது எனக்கு பிடிக்காதுன்னு சொல்லிருங்க.
சரி போ, நான் பாத்துக்கிட்டேன்.
அத்தான் என்கிட்ட வச்சு சரி சரின்னு சொல்லிக்கிட்டு நான் இல்லாத நேரத்துல மதுவை தான் கட்டுவேன்னு சொல்லிடாதீங்க தான்.
ஏய் இங்க பாரு, உன்னை கல்யாணம் பண்ணணும்னு எனக்கு துளி கூட ஆசை வந்தது இல்ல.
எப்பா இப்ப நான் எனக்கு நிம்மதியா இருக்கு. நீங்க ஒரு 2 நாளாவே என்னை பார்த்து பல்ல காட்டினீங்களா?
பல்ல காட்டினா?
ஆமாத்தா, ஒரு 2 நாளா போகும்போதும் வரும்போதும் என்னை பார்த்து பல்ல காட்டுவீல்ல? அதுக்கிடையில அத்தையும் வந்து இப்படி கல்யாணம் பண்ணிக்கிட்டியான்னு கேட்டாங்களா? நான் பயந்துட்டேன். நீங்க தான் சொல்லி அவைய கேட்காவளோ நீ.
காரு மது இங்கே தான் இருக்கிறியாம்மா? சரி பேசிட்டு இருங்க, அப்ப நான் பிறகு வாரேன்.
ஏம்மா ஏதோ சொல்ல வந்தீங்கல்ல?
இல்லை நீங்கள் பேசிட்டு இருந்தீல்ல.
ஏய் வெளியே போ நீ.
காரு அவளை ஏன் சத்த முடியா?
ஏத்தே நான் போறேன், நீங்க அத்தாண்ட பேசுங்க.
ஐயா நில்லு மக்கா, உன்னைய விட்டுட்டு என்ன ரகசியம் பேச போகிறோம்?
எம்மா.
ஏம்மா?
ஏய் வெளியே போ.
ஆ சரி அத்தான்.
காரு மதுக்கு அக்காவுக்கு பிரசவ வலி வந்துட்டான், ஆஸ்பத்திரியில் சேர்த்துருக்கு. மாமே ரூபா இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். இப்போ நானும் அப்பாவும் போகிறோம். குழந்தை பிறந்த பிறகு என்ன பிள்ளைன்னு சொல்லுவோம். நீ மதுவை கூட்டிகிட்டு ஒரு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்துரு.
சரிம்மா நான் கூட்டு வரேன். நீங்க சும்மா அந்த பிள்ளைகிட்ட கல்யாணத்தை பத்தி பேசாதீங்க.
ஏமாக்கா மது எதுவும் சொன்னாலும்?
இல்லம்மா எனக்கே அசிங்கமா இருக்கு.
காரு உனக்கு ஒரு பிள்ளையை பார்த்துருந்தல, அந்த பிள்ளைக்கு நிச்சயதார்த்தம்லாம் முடிவாயிட்டான். இன்னும் ஒரு மாசத்துல கல்யாணம் இருக்கும் போலுக்கு. அவளுக்கு முன்னே உனக்கு கல்யாணம் பண்ணணும்னு நானும் அப்பாவும் ஆசைப்படியோம்.
அம்மா அனுக்கு என்கேஜ்மெண்ட் ஃபிக்ஸ் ஆயிட்டுன்னு உங்களுக்கு யார் சொன்னா?
அவிய தெருகாரியல் தாம்மா.
மாப்பிள்ளை யாரு? அவன் தானா?
ஆமாம்மாக்கா, அந்த டாக்டர் தான்.
அம்மா எனக்கு ஆஃபீஸ்க்கு லேட் ஆயிட்டு குளிச்சுட்டு வரேன்.
காரு ச்சே, என் பிள்ளை என்ன அவளை மறக்கல அவளுக்கு. இந்த நிலைமைக்கு என் பிள்ளைய ஆளாக்கிட்டாளே, அவளை நல்லா இருப்பாளா?
உன்னை சேரும் நாளை தினம் ஏங்கினேனே, நான் இங்கு தனியாக அழுதேன்.
சத்யா ரெடி ஆகாம இருக்கா? நான் பரப்பிட்டேன்.
சுவாணி, நானே காலேஜுக்கு போகல, எனக்கு காய்ச்சல் வர மாதிரி இருக்கு.
ஏன் நேரத்துல நல்லா தானே இருந்தா?
நான் வரல சுவாணி, நீ போ.
அப்படியா? அம்மா கொன்னு புடுவா. நீ காலேஜ் போறானே, அம்மா அங்கே டிஃபன் பாக்ஸுக்கெல்லாம் எல்லாம் எடுத்து வச்சிட்டு இருக்கா.
சுவாணி, இன்னைக்கு ஐஸு மது ரெண்டு பேரும் காலேஜுக்கு வரலையா? எனக்கு ஒத்தையில் போக பயமாக இருக்கு சுவாணி.
பயமா இருக்கா? ஏன் டி?
நான் ஒன்று சொல்லுவேன், அம்மாட்ட சொல்ல முடியா?
என்னது டி?
சுவாணி, நம்ம பஸ் ஏற போகும்போது ஒரு பையன் ஹெல்மெட் போட்டுட்டு நிற்பான்ல, அவன் இப்போ எங்கே போனாலும் பின்னாடியே வரான் டி. நேற்று நான் காலேஜ் போயிட்டு வீட்டுக்கு வந்துட்டு இருந்தேன் பார்த்துக்க. அப்போ அவனும் பெருத்தால வந்துட்டே இருந்தான். நான் கண்டுக்கிடாத மாதிரி போயிட்டே இருந்தேன் சுவாணி. அந்த கிணத்து பக்கத்தில் ஒரு மரம் உண்டு தெரியுமா, நிறைய பூ பூத்து கிடக்கும்.
ஆமா.
அந்த மரத்துக்கிட்ட நான் வரும்போது மரத்தை இப்படி ஆட்டிட்டு பூவெல்லாம் உருட்டி போட்டுட்டு போகிறேன் ஜானி.
நீ ஒன்றும் சொல்லலையா டி?
நான் முறைச்சி பார்த்தேன் ஜானி, ஆனால் எனக்கு பயமாக இருக்குது. நம்ம ஊரில் யாராவது பார்த்தாவுன்னு வை, என்னெல்லாம் நினைப்பவ.
இன்னைக்கு ஒரு நாள் லீவ் எடுத்த உடனே சரியாயிருமோ? நாளைக்கும் போக தானே செய்யணும்.
நாளைக்கு அப்பா கூட போயிடுவேன் ஜானி. அப்படி இல்லைன்னா நான் வேறு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து என்னை ஏறுவேன். நீ இதை அம்மாட்ட சொல்லாதானே.
ம் சரி டி, நான் இப்போ ஸ்கூலுக்கு போயிட்டு வரேன்னா.
ஆ, கவனமாக போ ஜானி. யார் பேசினாலும் கூட்டாலும் எட்டியே பார்க்காத.
ஆ சரிக்கு.
ஏ சத்யா, சுவாணி, சுவாணி அம்மாட்ட சொல்லிடாதடி.
சொல்ல மாட்டோம் டி.
ஏ சத்யா, நீ என்ன பரவாயில்லையாடி? இப்ப புக்க தூக்கி வச்சிட்டு இருக்கா? எம்மா, ஒரே தலைவலியா இருக்குமா, நான் இன்னைக்கு காலேஜுக்கு போகல. ஏடி பரிச்சல? இன்னைக்கு பரீட்சை கிடையாதும்மா, நான் வீட்ல இருந்து படிப்பேன். காலேஜுக்கு நம்ம லீவ் போட சொன்னாலும் அவ போட முடியல. இன்னைக்கு ஏன் போகலங்க? சத்யா, ஏமாக்கா ரொம்ப தலைவலிக்கு? ஆமாம்மா. சரி, அப்போ புக்கை மூடி வச்சுட்டு போய் பாடு, பிறகு படிக்கலாம். ஆ சரிம்மா.
எம்மா.
சுவாணி சொல்லையாட்டி போறா?
இல்லை டி, டிஃபன் எங்கன்னு கேட்கறதுக்கு கூட்டேன்.
ஆ சொல்லிடாத சுவாணி, வேற அம்மையை பக்கத்துக்கு எனக்கு ஒரு மாதிரி இருக்கும்.
சரி டி, சொல்ல மாட்டேன்.
சுவாணி என்னம்மா?
டிஃபன் பாக்ஸில் எல்லாம் வச்சுட்டியம்மா?
ஆ வச்சுட்டம்மா, அடுப்பங்கரையில் இருக்கு, எடுத்துட்டு போ. நான் லட்சுமி அத்தை வீட்டு வர போயிட்டு வரேன்.
ஆ சரிம்மா.
சத்யா, ஒரு மாத்திரை தரையும் போட்டுட்டு பாடு. ஆ சரிம்மா.
எம்மா எம்மா.
என்னடி?
இங்கே வா, ஒரு கதை.
என்னதுமா?
வெளியே வா.
ஏன்டி, எதுவும் பிரச்சனையா?
வெளியே வாமா. எம்மா, சத்யா ஏன் காலேஜ் போல தெரியுமா?
ஏமாக்கா?
ஒரு பையன் அவ பெருத்தால போறானே பயந்து போய் போகாம இருக்கா.
என்னடி சொல்லியா?
ஆமாம்மா, இப்போதான் என்கிட்ட சொன்னா. நீ நான் சொன்னேன்னு அவட்ட கேட்டுறத வேற ஒரு விஷயமே என்கிட்ட சொல்ல மாட்டா.
நம்ம ஊருக்கார பையெல்லாம் எப்படி டி?
எந்த ஊருன்னெலாம் தெரிலம்மா. தலையில் ஹெல்மெட் போட்டிருப்பான். பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்டில் ஒரு பஞ்சர் கடை உண்டுல, அதுலேயே தான் நிற்பான் பார்த்துக்க.
சரி, நீ பல்ல எடுத்து போமாக்கா. அவன் எவன் நீ நான் பார்த்துக்கிடியே. ஒரு நாள் கூட காலேஜுக்கு லீவ் போடாத என் பிள்ளை அவனுக்கு பயந்து போய் போகாம கிடக்கு. அப்ப எந்த அளவுக்கு தொந்தரவு பண்ணியிருப்பான். இன்னையோட அவனை உண்டு இல்லைன்னு ஆக்கிப்பிடியே.
எக்க நாங்களும் ஒருக்க கறந்து பாக்குங்க.
சின்ன பொண்ணு
எக்க ஒருக்காக்க எக்க அம்மா எக்க ஏங்க
தூர வா சின்ன பொண்ணு. அம்மா குட்டி போட்டு மாடு கறக்க விடாது சின்ன பொண்ணு. ஏக்கா அப்ப இது கடம்பு பாலா? சின்ன பொண்ணு கருப்பட்டி போட்டு காய்ச்சி குடிச்சேன்னு வையேன் சூப்பரா இருக்கும். எம்மா என்ன கறக்கலாமா? கறந்து முடிச்ச உடனே தாரேன்.
லட்சுமி அக்கா பால் கறந்து முடிக்க எவ்வளவு நேரம் ஆகும்?
ஒரு அரை மணி நேரம் ஆகும் சின்ன பொண்ணு. நீங்க கொஞ்சம் தள்ளி நில்லுங்க, மாடு வால் எடுத்து எரிஞ்சிரும்.
ஏக்க நீங்க மட்டும் கறந்தா அரை மணி நேரம் ஆகும். நம்ம 4 பேரும் சேர்ந்தா 5 நிமிஷத்துல கறந்துட்டு போயிடலாம்லக்க.
அப்படிலாம் கறக்க முடியாது சின்ன பொண்ணு, உயிரை வாங்காத, தள்ளி போங்க. ஏ பியாதியா இருக்கு உனக்கு, மாடு எரிஞ்சிரும் எரிஞ்சிரும் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஏக்க ஒருக்காக்க
கோவப்படுற மாதிரி ஏன்டி எதையாவது செஞ்சு இப்படி உயிரை எடுக்கிறிய?
ஏக்க என்னக்கு வாடி போடின்லாம் பேசுறிய?
வேற ஏதாவது சொல்றதுக்கு பேரு. சின்ன பொண்ணு
ஆ ராணியக்க போமா.
சத்யா அன்னைக்கு காலேஜ் போல சின்ன பொண்ணு.
காலேஜ் போலியா? ஏக்க அவ போனாதானே அவனை பிடிக்க முடியும்.
அவ காலேஜ் போலன்னு அவனுக்கு எப்படி சின்ன பொண்ணு தெரியும்? பஸ் ஸ்டாண்ட்ல தான் நிப்பான்.
பஸ் ஸ்டாண்ட்ல நிப்பானா? அது எப்படிக்கா கரெக்டா சொல்றிய?
சத்யா தான் சுவானியாட்ட சொல்லியிருக்கா சின்ன பொண்ணு, டெய்லி போய் பஸ் ஸ்டாண்ட்ல நிப்பானா. இன்னைக்கு அவனுக்கு பயந்தா இவ காலேஜ் போகாம வீட்டுல கிடக்கா.
ஓ பயமுறுத்தி அளவுக்கு அவர் பெரிய ஆள் போலுக்க. எவனி பாப்போம். ஏக்க வாங்க.
நீ போ சின்ன பொண்ணு, நான் பால் கறக்கணும்னு சொன்னோம்ல. ராணியக்க இவட சொல்லி கூட்டு போங்கக்க. சின்ன பொண்ணு நம்ம போவோம், லட்சுமி பால் கறக்கட்டு நேரமே சொன்னா.
ஏக்க உங்களுக்கு சத்தியாலோடி பால் தான் முக்கியமா போச்சு.
அப்படி இல்ல சின்ன பொண்ணு, மாடு என்ன நஞ்சு ஓடி கூட போடல, ஆள் இல்லாத நேரம் போட்டுச்சுன்னா தின்னுறோம். சின்ன பொண்ணு லட்சுமியை பால் கறக்க விடு, நீ வாரியனா வா, அப்படி இல்லைன்னா நான் போறேன். எவை நீ பார்க்கணும்.
போவாங்க. ம்
மாடு எரிஞ்சிரா எரிஞ்சிரன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஏக்க ஒருக்காக்க ஏக்க வாங்க இழுத்துட்டு ஓடிரும்.
சின்ன பொண்ணு! லட்சுமி பால் தூக்காத.
லட்சுமி அக்கா, லட்சுமி அக்கா என்ன?
லட்சுமி எலும்புமா.
சாரிக்கா லட்சுமி அக்கா.
இவள இன்னைக்கு செத்த தோட. லட்சுமி பாருங்க என்ன வேலை பார்த்துட்டு போயிருக்கானி. இனி இந்த மாடு பால் கறக்க விடுமாக்க. லட்சுமிக்கு நான் வேணா கறந்து பார்க்கட்டா? கடம்பு பால் பத்தியில வேஸ்டா விடக்கூடாது. ஏக்க கடம்பு பாலுக்கு கருப்பட்டி போட்டு கிண்டணுமா இல்லனா சர்க்கரையா? சாணி, இந்த சாணியை போட்டு நல்லா கலக்கி குடிச்சிட்டு செத்துரு. லட்சுமி
ஜீஷ், மணி எத்தனை?
9 மணி தாண்டுவா இருக்கே.
சத்யா இன்னும் வரல. வீட்டில் எதுவும் ப்ராப்ளம் ஆயிருக்குமோ?
அப்படின்னாலும் காலேஜ் கூடாமலா இருப்பாவ.
இல்லை 9 மணினா கரெக்டாக வந்துருவா. அவ போகிற பஸ்ஸும் போயிட்டு.
ஆர்கே சத்யாவோட தங்கச்சி.
ராஜி, சத்திய வரல.
பயப்படாத, அவங்க தங்கச்சிட்ட என்னன்னு கேட்கலாம்.
இல்ல வேண்டாம், நான் ஃபோன் பண்ணதுக்கே அவ என்ன கஷ்டப்பட்டுட்டு இருக்காளோ. இதுல சோனிட்ட நம்ம எதையாவது கேட்க போய் திரும்பவும் எதுவும் பிரச்சனை வந்துடக்கூடாது.
அதெல்லாம் ஒன்றும் வராதா இருக்கே, நான் சத்யா கூட தானே படிக்கேன், அதை வச்சு கேட்கேன்.
இல்ல வேண்டாம், நான் பாத்துக்கிடுறேன்.
அந்த பொண்ணு வருது. சோனியா.
ராஜேஷ்.
சத்யா ஏன்?
டேய்.
ஏன் இருக்கே, அந்த பொண்ணுகிட்ட கேட்டிருக்கலாம்ல.
அவளே நம்மளை பார்த்து பயந்து போயிட்டு இருக்கா, அவகிட்ட என்னத்த கேட்க? நீ காலேஜ்ல போய் மது கிட்ட கேட்டு எனக்கு ஃபோன் பண்ணு. நான் சத்யாவோட தம்பிட்ட நல்லா பேசுவேன், அவன்கிட்ட ஏதாவது பிரச்சனையான்னு விசாரிக்கேன்.
சரி யாருக்கே, என்ன காலேஜுக்கு லேட் ஆயிட்டு, நான் அங்கே போய் ஃபோன் பண்ணுறேன்.
ஆ சரி.
அம்மா. ஆ என்னம்மா? ரியோக்கு சாப்பாடு கொடுத்துட்டேம்மா, கொஞ்சம் குளிச்சு ஊற்றி தாங்களா? ஆ நான் வாரேன். ஸ்டெல்லாக்கு ஃபோன் பண்ணியா? ஆமாம்மா, ஸ்டெல்லா இப்போ வந்துருவா. அந்த பிள்ளை வருவா. ஆமாம் ஆமாம், இந்தாங்க எனக்கு குளிப்பாட்டி தாங்க. ரியோவை தூங்க வச்சுட்டு அப்புறம் நான் பரப்பிடுவோம்ல. தம்பி என்ன முழிக்கல. அம்மா அவன் நம்ம கூட வரலையா? நம்ம ட்ரெஸ் எடுத்துட்டு இருக்கோம்னா இடையில வந்து ஜாயின் பண்ணிக்கிடுவானா. அப்படியா? சரி சரி தூங்கட்டு. விடிய காலம் 4 மணி போல தான் வந்தான். சரிம்மா, நீங்கள் வேணா குளிப்பாட்டி தாங்க. நெல்லுட்டி இந்த முருகன்கிட்ட கொடுத்துட்டு வாரேன். அவங்க ரகுக்கு ட்ரெஸ் அயன் பண்ணிட்டு இருக்காவுமா. முருகன், முருகன்,
ஆ ஜான்சியம்மா.
கொஞ்சம் வாங்க.
ஐஸ்வர்யாம்மா, ரகு தம்பி தூங்கிட்டு இருக்காவ. இந்த ட்ரெஸ் அவங்க ரூம்ல வச்சிருவீங்களா?
ஆ. பெரியம்மா, பெரியம்மா, அனு உள்ள வாங்க. ஸ்டெல்லா, நான் வெளியே நிக்கேன், எல்லாரும் வந்த உடனே போவோம். ஐ, இது உங்க வீடு, தயங்காம உள்ள வாங்க. வலது கால் எடுத்து வச்சு தானே வந்தியே? ஸ்டெல்லா.
Piriyadha varam vendum.